அனைவருக்கும் வணக்கம். Ore Rajjiyam தொலைக்காட்சி நிருபர்கள் அனைவர் நேயர்மார்களுக்கு அனைவருக்கும் அடியின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலேயே கேட்ட கேள்வி என்பது மிக விசேஷமான, அவசியமான, தேவையான கேள்வியாக இருப்பதனாலே இந்த கேள்விக்கு அடியனுக்கு தெரிந்த எனது குருவா குருமார்களை மனமூர்வமாக நினைத்து இந்த நேரத்திலே எனக்கு தெரிந்த கருத்துக்களை வெளிப்படுத்துகிறேன். எனவே ஜோதிடம் என்பது, அவர் கேட்ட கேள்வி முதல் கேள்வி, ஜோதிடம் என்பது வானியலில் ஒன்பது கிரகங்கள் முந்நூற்றி அறுபது பாகை கொண்ட பூமியை, சோதிடம் என்பது ஒம்பது முந்நூற்றி அறுபது பாகை கொண்ட பூமியை நவக்கோள்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சுக துக்கங்களை அனுபவித்து மனித ஜீவாத்மாக்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை விளக்குவதற்கு நமக்கு உதவி புரியக்கூடிய ஒரே சாஸ்திரம் என்றால் அது ஜோதிட சாஸ்திரமாகும். அந்த முந்நூற்றி அறுபது பாகையை முப்பது முப்பது பாகைகளாக ஜோதிடத்திலே பிரித்து பன்னிரெண்டு ராசிகளாக மேசம் முதல் மீன வரை பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் ஒம்பது கிரகங்களும் பயணிக்கும் போது நாம் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை அறிவதற்கு உதவி செய்கின்றன. சூரியன் என்பது ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு ராசியை கடக்கின்றன. அப்படி கடந்து செல்லும் பொழுது அந்த சூரிய ஒளி எந்த ராசியில் விழுகிறதோ அதுவே குழந்தை பிறக்கும் லக்கணமாக கருதப்படுகிறது. சூரிய ஒளி ஒரு நே ஒரே நாளில் பன்னிரெண்டு ராசிகள் மீதும் விழுகும். அதாவது முந்நூற்றி அறுபது பாகையும் சூரிய ஒளி கடந்துவிடும். சூரியன் என்பது ஒரு மாசமாக ஒரு ராசியை கடப்பதற்கு பன்னிரெண்டு ராசியில் ஒளி விழுகும் போது பன்னிரெண்டு குழந்தைகள் லக்கங்களும் குழந்தைகள் பிறப்பது உண்டு. அந்த குழந்தைகள் பிறக்கும் பொழுது அவருடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையின் அடிப்படையிலே ஒன்பது நவக்கிரகங்களும் அவர்களுக்கு தே ஏற்றாற்போலே ஆங்காங்கே அமர்ந்து இன்ப துன்பங்களை வெளிப்படுத்துவார்கள். அதை வெளிப்படுத்துவதை அறிந்து புரிந்து தெளிவாக வெளிப்படுத்துவதுதான் ஜோதிடருடைய தலையாய கடமை. அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் அனுபவிக்க வேண்டுமே தவிர இதற்கு தீர்வு என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லை. இன்றைக்கு சொல்லும் அளவுக்கு இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு அளவுக்கு எந்த ஜோதிடர்களும் இல்லை என்றுதான் அடியேன் கருத்தில் சொல்ல முடியும். ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரம் என்பது கர்ம பலனை அனுபவிப்பதற்கும் கர்மாவை அறிந்து கொள்வதற்கும் அது எப்பொழுது நமக்கு செயல்பாட்டுக்கு வரும் என்பதை புரிந்து அதன் அடிப்படையிலே மக்களுக்கு வழிநடத்த வேண்டுமே ஒழிய அது இல்லாமல் அதற்கு பரிகாரம் என்பது எங்களது ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருவருக்கு இன்பமும் துன்பமும் பிறப்பு ஜாதகமே சொல்லிவிடும். கர்ம பலனை அனுபவிப்பதற்கு அவர் பிறக்கும்போது எந்தெந்த கிரகம் எந்த ராசியில் எந்தெந்த டிகிரியில் இருக்கிறதை பார்த்து கர்மாவை அறிந்து விடலாம். அது எப்பொழுது நடக்கும் என்பதை பார்ப்பதற்கு அவர்களுடைய திசா புத்தி காலத்தையும் அன்றைய கோச்சாரத்தையும் இணைத்து வெளிப்படுத்த வேண்டும்.
ஐயா, ஒரு சிறிய கேள்வி என்ன அப்படின்னா, ஜோதிடர்கள் அல்லது ஜாதகம் பார்ப்ப பார்ப்பவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை, குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனை, இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பரிகாரம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் போங்க, இது சரியாயிரும், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க சரியாயிரும், இப்போ உங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்குது, நேரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அப்படி சொல்வதெல்லாம் வந்து ஒரு சில இடங்கள்ல சரியாக நடக்கிறது, சில இடங்கள்ல வந்து தவறாக நடக்கிறது.
உண்மைதான் ஐயா, தாங்கள் சொல்றது உண்மைதான். நூறு சதவீதம் பரிகாரம் என்பது பிறப்பு ஜாதகத்திலேயே இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு பரிகாரத்தின் மூலமாக தீர்வு உண்டு. சில விஷயங்களை அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பரிகாரம் பார்க்கின்ற அளவிற்கு விசேஷமான யாகங்களோ வேள்விகளோ மந்திரங்களோ சொல்லுகின்ற அளவுக்கு ஆச்சாரிய பெருமக்களும் மிக குறைவாக இருக்கிறார்கள். அவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் சொல்லுகின்ற அளவிலே கர்த்தாவாகிய அந்த பாதிக்கப்பட்ட நபர்களும் அவர் சொல்லுகின்ற அடிப்படையிலே நடந்து கொள்வதில்லை. ஒரு இடத்துல யாக வேள்வி நடத்தணும்னு சொன்னால் அந்த ஜோதிடர் வந்து சொல்லும் பொழுது அந்த வரக்கூடிய அந்த ஜாதகர் கஷ்டத்துக்காக பரிகாரத்துக்கு வந்த நபர் முறையாக அங்கே யாக குண்டத்தில் உட்காருவதில்லை. அவர் வர வேண்டும், மச்சினை வர வேண்டும், அம்மா வரணும், அப்பா வரணும், தாத்தா வரணும் சொல்லி அவர்களை தேடிக்கிட்டே இருக்காரே தவிர இந்த பரிகார ஸ்தலத்தில் அமைதியாக தன்னை இணைத்து கொள்ள மறுக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய மனநிலை அப்படி இருக்கிறது. மீறி பரிகாரம் செய்யக்கூடிய அந்த அர்ச்சகராவது சரியாக அமைந்திருக்கிறார்கள் என்றால் அவரும் மிக மத்தியமமாக தான் இருக்கிறார். விசேஷமாக பரிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆச்சாரியர்கள் வெளியே வருவதில்லை, சரியாக சொல்வதில்லை. கலியின் ஆட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. இதற்கு இடையிலே தீர்வு என்பது பிறப்பு ஜாதகப்படி திசாநாதன் ஆறாம் இடத்ததிபதி வேலை செய்யும் பொழுதெல்லாம் ஒருவருக்கு பிரச்சனையும் நோய்களும் வந்தே தீரும். எட்டாம் அதிபதி வேலை செய்யும் போது கண்டிப்பாக வம்பு வழக்கு கோர்ட்டு ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்தே தீரும். இதெல்லாம் ஜாதகமே நமக்கு சொல்லிவிடும். பரிகாரம் என்பது முழு தீர்வல்ல, அந்த பிரச்சனையை அனுபவிப்பது மட்டுமே சரியான தீர்வு என்பதே எங்களுடைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தினுடைய தாரக மந்திரமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ஐயா நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்யுங்க, இல்லையா பணம் கொடுங்க, இந்த பரிகாரத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன், செஞ்சால் சரியாயிரும் சொல்கிறாங்க.
இல்லை, அது முற்றிலும் தவறு. பரிகாரம் செய்தால் தவறு அது மாறிவிடும் என்று சொன்னால் இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஆக்கிடலாம். அந்த தேசத்தில் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணம் பரிகாரம் தீர்வல்ல, பரிகாரம் அனுபவித்துத்தான் தீர்வுன்னு சில ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அவர்களுடைய வளர்ந்த நிலை, அவர்கள் அனுபவிக்கிற நிலை, அவர்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவர்களையும் தாக்கத்தான் செய்யும். எனவே பரிகாரத்தினால் தீர்வு என்பது ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு உண்டு பரிகாரத்தினாலே, ஆனால் முழுமையும் பரிகாரத்தினால் தீர்த்துவிட முடியாது. பரிகாரம் என்பது மறுபிறப்பு. இந்த பிறப்பை அறுப்பதற்குத்தான் பரிகாரங்கள் செய்ய வேண்டும். யாகங்களும் வேள்விகளும் அவருடைய மகான்களும் சித்தர்களும் கர்ம பலனை துளைத்து மாற்று பென்றொரு பிறப்பு, நாலு வகை தோற்றம் ஏழு வகை பிறப்பில் ஜீவராசிகள் தோன்றாமல் கடந்து செல்வதற்கு தான் பயன்படுத்தினார்களே தவிர இங்கே வாழ்வதற்கெல்லாம் பரிகாரம் என்பது நமது சாஸ்திரத்தில் அப்படி ஒன்றும் இல்லை என்றுதான் அடியேன் படித்த அனுபவங்கள். பன்னெண்டு ராசியும் பன்னெண்டு தமிழ் மாதங்கள் அடிப்படையில் அது கணக்கிடப்படுகின்றன.
எனவே சூரிய பயணம் ஒரு மாதம் ஆனாலும் சூரிய ஒளி தினசரி இந்த பனிரெண்டு ராசி மீதும் படுகிறது. அதை வைத்து அந்த குழந்தை விழுகின்ற நேரத்தை கணித்து விடலாம். அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாகவும் சொல்லிவிடலாம். கருவில் இருக்கும் பொழுதே அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று நம்மால் கணித்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த சாஸ்திரத்தின் நுணுக்கங்கள் விசேஷமாக நமக்கு முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒருத்தருடைய இறப்பையும் சொல்லிவிடலாம். அவர் இறப்பு என்பது எட்டாம் பாவகம் தான் ஆயுளை தீர்மானிக்குதுன்னு சொன்னோம். எட்டாம் அதிபதியும் எட்டுக்குடையவன் எப்படி இருக்கிறார், வாங்கிய சாரம் என்ன, நட்சத்திரம் என்ன, அதோடு கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, திசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து ஒருடைய இறப்பை துல்லியமாக கணிக்கலாம். எந்த நேரத்தில் எந்த நாளில் எப்படிப்பட்ட இடத்தில் அந்த ஆன்மா தன் சரீரத்தை கலட்டி போட்டு செல்லும் என்பதை சொல்லுகின்ற அளவுக்கு நமக்கு முன்னோர்கள் சாஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே இறப்பையும் பிறப்பையும் துல்லியமாக கணித்து சொல்லிவிடலாம் என்பதுதான் இந்த ஜோதிட சாஸ்திரம்.
இறுதியாக ஒரு கேள்வி. பணமே ஒரு முன்னுதாரணமாக வச்சு தொழிலாக பண்ணாமல் மக்களை குழப்பும் விதமாக இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது முற்றிலும் தவறு. அப்படி செய்யக்கூடாது. ஜோதிடர்கள் தங்கள் அப்படி ஒரு சோதரிகள் இருந்தார்கள் அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது கர்ம பலன். தாம் யார் செய்தாலும் கர்ம பலன். அதாவது நமது முன்னோர்கள் சொல்லுவாங்க, அஷ்டதிக்கு பாலர்கள் அஷ்ட தேவதைகள் சொல்லக்கூடிய இந்த தேவதைகள் பிரபஞ்சத்தில் நாம் எது செய்தாலும் பதியும், திரும்ப திரும்ப அப்படியே நமக்கு வந்து நிற்கும். பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியமே நமக்கு இந்த மனித மனித கூடை கொடுத்து ஒரு ஜோதிடராக நம்மளை நியமித்து நல்ல ஸ்தான பலத்தை வழங்கி இருக்கிறது. இந்த ஸ்தானத்திலிருந்து மிக விசேஷமான புண்ணிய பலனை செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் தீர்வு என்பது குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடும், சூரிய நமஸ்காரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு அனுதினமும் தாம் முன்னோர்கள் வழிபாட்டை கையில் வைத்திருந்தாலே போதுமானது. பல கஷ்டங்களை கடந்து சென்று விடலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், ஒருத்தருக்கு பல்லு வலி வருது அப்படின்னு சொன்னால் அந்த பல்லு வலி எப்போ வரும் தெரியுமா? சனியும் செவ்வாயும் எப்பொழுது சேருகிறார்களோ அப்பொழுது பல்லு வலி வரும். இதெல்லாம் சாதாரணமாக நம்ம நவக்கிரகத்தில் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சனியும் செவ்வாயும் விலகும் பொழுது இந்த பல்லு வலி விலகி போய்விடும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நீங்கள் ஆழமாக புரிஞ்சுட்டீங்கன்னா, இந்த வணிக நிறுவனங்கள் கோல்கட்டு பல்பொடி வந்தப்போ தான் இந்த பல் டாக்டர்களே வந்தார்கள். இந்த மண்ணில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பல்லாஸ்பத்திரியும் கிடையாது, பல்வலியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் அதை மட்டும் ஆழமாக புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? பல்லு வலியாக இருந்தாலும் சரி, காய்ச்சலாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பாக இருந்தாலும் ஏற்கனவே பிறப்பிலே தீர்மானிச்சாச்சு. தீர்மானிக்கிற அந்த நேரத்தை ஜோதிடர்கள் கணிச்சு கொடுப்பார்கள். அதை கணித்து சரியான முறையில் பயணிக்கணும். உங்களால் முடியலைன்னா எங்களை போன்றவர்கள் அதற்கான பணிகளை இறைவன் நியமிச்சிருக்கிறார். நாங்களும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நோய் நொடிகள் ஆறாம் பாகம் வரும் பொழுது, இயங்கும் பொழுது கண்டிப்பாக நோய் வரும். ஆறுக்குடையவன் அந்த இடத்தை விட்டு விலகும் பொழுது அந்த பாவ இயக்கம் முடிஞ்சிருச்சுனாலே நோய் தீர்ந்துவிடும். இது தெரியாமல் மருத்துவமனையில் போய் பல்வேறு லட்சக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறீர்கள். இதுக்கு ஜோதிடர்களும் பெரும்பாலான சில ஜோதிடர்கள் உதவியாக இருப்பார் என்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. அவர்களும் அதை மாற்றிக்கொண்டு பரிகாரமல்ல தீர்வு, பரிகாரம் அனுபவிப்பதே தீர்வாக இருக்க முடியும். அவரவருக்கு ஆறு எட்டாம் பாவகம் எப்பொழுது செயல்பாட்டுக்கு வருதோ அப்பொழுது பிரச்சனையை சந்திக்கிறார்கள். எப்பொழுது அனைத்தும் விரயமாகும், பன்னெண்டாம் பாவகம் செயல்பாட்டுக்கு வரும்போது அனைத்தும் விரயமாகிவிடும் என்பதை புரிந்து கொண்டு புண்ணிய பதிவுகளை அதிகமாக சேர்க்கும் பொழுது இந்த தேசமும் நாமும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பெறுவோம் என்பதை நினைக்கும் பொழுது அனைவரும் இந்த பணியில் ஒருங்கே இணைந்து இந்த வழியை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பேர்?
என் பேர் ஜோதிட வித்யாபதி தமிழன், மதுரை மைய ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் ஆசிரியர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.